Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். குளவி என்ற சொல்லை கேட்டாலே கொட்டுவதுதான் நம் நினைவுக்கு வரும். குளவி கொட்டுவது போல என்பது நமது பேச்சு வழக்கு. குளவிகளைப் போலவே தேனீக்களும் கொட்டும் என்றாலும் குளவி கொட்டுவதற்கும் தேனீ கொட்டுவதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. தேனீயாக இருந்தாலும் சரி, குளவியாக இருந்தாலும் சரி, அவற்றின் கொடுக்கு உடலின் பின்பகுதியில்தான் இருக்கும். தேனீக்கள் கொட்டும்போது அதன் கொடுக்கு நம் உடலில் சிக்கிக்கொள்ளும். ஆனால் குளவிகள் கதை அப்படியல்ல. தேனீக்களைப் போல கொட்டுவதற்கு கொடுக்கின் நுனியில் முள் பற்கள் போன்ற அமைப்பு இவைகளுக்கு இல்லை. அதற்கு பதிலாக ஊசி போன்ற கொடுக்கு மட்டுமே உள்ளது. அதனால்தான் ஒரு முறை கொட்டியவுடன் விட்டுவிடாமல் மீண்டும் மீண்டும் கொட்டிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் குளவி கொட்டுவதை நினைத்து மக்கள் மிகவும் பயப்படுகிறார்கள். குளவிகளில் மிகப்பெரிய உடலமைப்பை கொண்டதுதான் கதண்டு என்ற உயிரினம். தோற்றத்தில் குளவியைப் போலவே இருந்தாலும் அவற்றை விட பன்மடங்கு அபாயகரமானது இந்த கதண்டு. இதனுடைய கூடு வெள்ளை நிறத்தில் தேன் கூட்டை விட பெரியதாக இருக்கும். இதை அழிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இது குளவியை விட அளவில் மிக பெரியது. ஐந்தரை சென்டிமீட்டர் வரை இது வளரும். மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை பறந்து செல்லும். ஜப்பானில் ஒரு வருடத்திற்கு ஐம்பது பேருக்கும் மேல் இந்த கதண்டு கடித்து இறக்கிறார்கள் என்பது கூடுதல் செய்தி. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான விஷ உயிரினமான இந்த கதண்டு பற்றிய சில குறிப்புகளை பகிர்ந்து கொள்வதில் பரவசமடைகிறது Mounathin Sapthangal. கதண்டு என்று அழைக்கப்படுவது ஒரு வகை குளவியாகும். எல்லோ டேப்டு வாஸ்ப் என்று இதனை ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். இதன் கூட்டின் அருகில் சென்றாலே அவை கூட்டம் கூட்டமாக நம்மை துரத்தி வந்து மீண்டும் மீண்டும் கொட்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட குளவிகள் கொட்டினால் மயக்கம் வரும். சில நேரங்களில் உயிருக்கே அது ஆபத்தாகிவிடும். இருளில் தீப்பந்தத்தால் இதன் கூட்டை அழிக்க வேண்டும். இது கடம்பத்தேனி என்றும் அழைக்கப்படுகிறது. இது பூச்சி இனம் அல்ல, இது ஒரு வண்டு இனம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மஞ்சள் நிறத்தில் உள்ள ஒரு கொடிய விஷம் கொண்ட வண்டு.
செந்நிறம் மற்றும் கருப்பு நிறம் கலந்த நிறத்திலும் இருக்கும். பத்து வண்டுகள் கொட்டினால் உயிர் போய்விடும் என்று சொல்வார்கள். இவ்வண்டுகள் கால்நடைகளை கொட்டி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதாக விவசாயிகள் கூறுகிறார்கள். உயரமான மரங்களில் மனிதர்கள் மற்றும் விலங்குகள் செல்ல முடியாத பாறை இடுக்குகளில் இவை பெரிய அளவிலான கூட்டை கட்டுகின்றன. இது சாதாரண தேனீயை விட மிக பெரிய கூடாக இருக்கும். அதிக அளவில் கொட்டினால் கதண்டினால் யானை கூட மாண்டுவிடும் என்பது நம்மை ஆச்சரியப்படுத்தும் செய்தியாகும். இந்த கடம்பத்தேனியின் தேனானது தரத்தில் மிக உயர்வானது. ஒரே தேன்கூட்டில் பத்து லிட்டருக்கு மேல் தேன் இருக்கும். அந்தந்த பருவத்தில் பூக்கக்கூடிய பூக்களின் நிறத்துக்கு ஏற்ப இந்த தேனின் நிறமும் சுவையும் இருக்கும். பனைமரத்தில் பூக்கள் பூக்கக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய தேன் வெள்ளை நிறமாக இருக்கும். பனம் பூ வாசனை அதில் தூக்கலாக இருக்கும். இந்த வண்டு மனிதனை தலையில் கடித்தால் நஞ்சு உடனடியாக மூளையை தாக்கி சிறுநீரகத்தை பாதிப்படைய செய்யும் என்று நம்பப்படுகிறது. வண்டுகள் இனத்தின் கொடிய விஷமுள்ள இந்த வண்டுகள் கூடு கட்டியிருப்பதை அறிந்து யாரேனும் தகவல் தெரிவித்தால் அதை உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு நாம் செய்தியை அனுப்பி அதனை அழிக்க வேண்டும். அதிக அளவில் காட்டுப்பகுதியில் இது காணப்படுகிறது. காடுகள் அழிக்கப்பட்டு வருவதால் ஊருக்குள் இருக்கக்கூடிய பனை மரங்கள் மற்றும் தென்னை மரங்களில் இவை கூடுகள் கட்டுகின்றன, அங்கே வசித்து வருகின்றன. இந்த கொடிய நஞ்சு வண்டு கூட்டமாக வந்து நம்மை தாக்கும். இந்த கதண்டு கடித்தால் முதலில் பாதிக்கப்பட்ட இடத்தை சோப்பு மற்றும் தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பின் அந்த இடத்தில் குளிர்சாதன பொருளை அல்லது ஐஸை வைத்து வீக்கத்தை குறைக்கலாம். கடித்த இடத்தில் வலி அதிகமாக இருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற வேண்டும். கொட்டுவாயில் உள்ள குளவியின் கொடுக்குகளை முதலில் அகற்றி அவ்விடத்தை தூய்மையாக்கி சிறிது சுண்ணாம்பை கடிவாயில் தடவ வேண்டும். கதண்டு கடித்தால் முதலில் வலி மற்றும் எரிச்சல் ஏற்படும். கடித்த இடத்தில் வீக்கம், சிவந்த நிறம் மற்றும் அரிப்பு ஆகியவை ஏற்படலாம். சில சமயங்களில் விஷமானது உடல் முழுதும் பரவி வலி, வாந்தி, தலைவலி போன்ற அறிகுறிகள் தோன்றலாம்.
அலர்ஜி ரியாக்ஷன், அதாவது ஒவ்வாமை ஏற்படலாம். அதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. இவை பாம்புகளை விட மோசமான வண்டுகளாகும். இவை கடித்தால் கடித்த இடத்தில் நாம் கையை வைத்து தேய்க்கக்கூடாது. கடித்த இடத்திலுள்ள விஷத்தை வெளியேற்ற கடித்த இடத்தில் ஒரு சிறிய கீறலை ஏற்படுத்தி அதிலிருந்து இரத்தத்தை வெளியேற்றலாம். கடித்த இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அந்த இடத்தில் கிருமி தொற்றினால் அது மேலும் மோசமாக மாறலாம். கடித்த இடத்தில் நீல நிற மாற்றம், புண் அல்லது பிற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். தேனீ கடி அல்லது குளவி கடி என்பது ஒரு வலிமிகுந்த அனுபவமாகும். இவை தமது கொடுக்கை தன்னை தற்காத்து கொள்ளும் பாதுகாப்பு வளையமாக கொண்டு செயல்படுகின்றன. இந்த கொடுக்கில் விஷம் இருப்பதால் அதனை கொண்டு நம்மை கடிப்பதனால் உடலில் பல எதிர்விளைவுகள் நமக்கு உண்டாகும். அவ்வாறு கொட்டிவிட்டால் முதல் வேலையாக அந்த கொடுக்கை உங்கள் உடலிலிருந்து நீக்கிவிடுங்கள். இல்லையென்றால் அடுத்த சில நொடிகளில் அந்த விஷமானது உடல் முழுவதும் பரவ நேரிடும். உங்கள் நகக்கண் அல்லது ட்வீசர் பயன்படுத்தி அந்த கொடுக்கை உடலிலிருந்து நீக்கலாம். சோப்பு மற்றும் தண்ணீரால் அவ்விடத்தை சுத்தம் செய்துவிட்டு சிறிது ஆன்டிசெப்டிக் மருந்து தடவலாம். அரிப்பு மற்றும் வீக்க குறைப்பதற்காக கேலமின் லோஷன் தடவலாம். பிறகு அந்த இடத்தில் ஐஸ் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் அந்த குளிர் வெப்பநிலையானது கடிபட்ட இடத்தில் அழற்சி கூறுகள் பரவுவதை தாமதப்படுத்தும். அத்தோடு வலி மற்றும் வீக்கத்தையும் குறைக்கும். ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவுடன் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் போல் செய்து கொண்டு அதனை தேனீ கொட்டிய இடத்தில் தடவி ஐந்திலிருந்து பத்து நிமிடம் அப்படியே விடலாம். பிறகு வெதுவெதுப்பான நீரால் அந்த இடத்தை கழுவ வேண்டும். பேக்கிங் சோடாவானது அமிலம் நிறைந்த ஒரு பொருள் என்பதால் அமில விஷம் சமநிலையை அடைய அது உதவுகிறது. இதனால் வலி, அரிப்பு, வீக்கம் ஆகியவை எளிதில் குணமாகிறது. ஆப்பிள் சிடர் வினிகரும் பேக்கிங் சோடாவைப் போல அமிலத்தை சமன் செய்ய உதவுகிறது. தேனீ கொட்டியதற்கு தேன் மற்றும் ஒரு சிறந்த தீர்வாகும். தேன் நஞ்சை நீர்த்து போக உதவி செய்யும் மற்றும் இதன் கிருமி எதிர்ப்பு தன்மை தொற்று ஏற்படும் அபாயத்தை குறைக்கும். தேனின் இதமான தன்மை பாதிப்பு உண்டாக்கும் நிலையை போக்க உதவுகிறது. கற்றாழையும் ஒரு முக்கிய தீர்வாக கருதப்படுகிறது. கற்றாழையின் அழற்சி எதிர்ப்புத்தன்மையானது அதன் இதமளிக்கும் தன்மையுடன் சேர்ந்து வலியை போக்கி வீக்கம் மற்றும் அரிப்பை குறைக்கிறது. பெப்பர்மெண்ட் எண்ணெயை சிறிது தடவினால் விரைவில் குணமாகும். நஞ்சை சமன் செய்வதற்கு மற்றொரு சிறந்த தீர்வு ஆஸ்பிரின் எனப்படும் மாத்திரையாகும். இதன் அழற்சி எதிர்ப்பு வலியை கட்டுப்படுத்தி வீக்கத்தை குறைக்கிறது. வெள்ளை நிற பற்பசை கூட தேனீ மற்றும் குளவிக்கடிக்கு ஒரு சிறந்த தீர்வை தரும் என்று அனுபவபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது உடலின் அமில அளவை சயன்படுத்தி வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. கதண்டு கடித்தால் இதய பாதிப்பு ஏற்படும், மூளை அடைப்பு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் இவை மற்ற விலங்குகளின் ஒட்டுண்ணியாக மாறுவதன் மூலம் ஒரு அற்புதமான உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டாக செயல்படுகிறது. இந்த கதண்டுகள் பயிர்களில் மற்ற பூச்சிகளின் தாக்குதலை தடுக்கிறது. இருந்தாலும் தேனீக்களை பொறுத்தவரை தேன், பூக்கள் மற்றும் மகரந்த சேர்க்கை என்ற சொற்கள்தான் மீண்டும் மீண்டும் நம் நினைவுக்கு வரும். ஆனால் குளவிகளுடன் அதற்கு தொடர்புடைய வார்த்தைகள் ஆபத்தானவை, கடித்தல், விஷம், எச்சரிக்கை போன்றவையாகும். ஏனெனில் இவை கொட்டும்போது மிகவும் சக்தி வாய்ந்த நியூரோடாக்சினை நம் உடலுள் செலுத்துகிறது. ஆக இந்த சிறிய உயிரினம் தனக்குள் ஆட்கொல்லி திறனை வைத்திருப்பதை நினைத்தால் மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல மிகச்சிறிய உருவமே உடைய இந்த கதண்டானது ஆறடி உயரமுள்ள மனிதரை கொல்லக்கூடிய திறமையை தன்னுடன் வைத்திருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மலைப்புதான் ஏற்படுகிறது கடவுளின் படைப்பை நினைத்து என்று கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.